இப்போ வணக்கம் அக்கா. இங்கே பாருங்க, இன்றைக்கி மீன் வந்து பிடிக்க போயிருந்தோம். அண்ணன் வலை விட்டுட்டாரு. வலை விட்டோன்னையும் பார்த்தீங்கன்னா இது ஒரு சரபங்கா நதி. அங்கே பாருங்க, அள்ளி தாமரை பூ இருக்குது. சுற்றியும் ரவுண்டு கட்டுறாரு. அதை எத்தனை மீன் மொத்தம் மாட்டிக்கணும்னு பார்த்தா விட்டுட்டு பார்த்தா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். இங்கே பாருங்க, அப்போ தான் விட்டு வச்சுக்கிறாரு. நேர் பண்ணுறாரு. இப்படி வலையை தாண்டக்கூடாது. ஒரு மீன் மாட்டிடுச்சு ஃபஸ்ட்டு. ஒருத்தர் எடுக்க போகிறாரு. இப்போ எடுத்துட்டாரு. மீன் மாட்டிட்டு சிக்கனும் உள்ளே வச்சுட்டு எடுக்கிறாரு. இப்போ பாருங்க மக்களே, எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கிறான்ட்டு. சிக்கனில் பிடிச்சி நம்ம ஜிலேபி பண்ணி எடுத்து சொல்லிட்டு போகிறாங்க. அவ்வளோ பெரிய சைஸ் ஜிலேபி தான் மாட்டியிருக்குது. மூணு ஆயிங்கனால பெரிய பெரிய ஜிலேபி தான் மாட்டும். எப்படியும் குறைஞ்சது ஒரு 1.5 கிலோ வரும்னு நினைக்கிறேன். ஒரு கெண்டை ஒன்று மாட்டிக்கிச்சு. பஞ்சலின்னு சொல்லுவாங்க. பாருங்க மக்களே, நாங்கள் அவ்வளோ தான் பிடிச்சிட்டு கிளம்புறோம். இதில் ஒரு ரெண்டு மீன் வலையில் இருந்தனால அதையும் எடுத்து போட்டு கிளம்புறோம். அதையும் எடுத்து போட்டு கிளம்புறோம். மீன் நல்லா பெரும் பெரும் ஜிலேபி தான் மக்களே. பாருங்கள், எத்த சொட்டு ஜிலேபிட்டு ஒன்று மூணு கால் கிலோ வரும். ஓகே மக்களே, வீடியோ பார்த்து நன்றி, பாய்.